வைகாசி விசாக திருவிழாங்க பழனியில் பெரிய நாயகி அம்மன் கோவிலில். இப்போ வந்து இது பலிபீடத்துக்கு வெண் சாதம் வைக்கிறாங்க. இவர் கட்டியம் சொல்கிறவர் இந்த கோயிலுங்க. இவர் கட்டியம் சொல்கிறது எதுக்குன்னா, சாமி வந்து நைட்டில் நம்ம கோயில் சாத்தும்போது பத்திரமா இருங்க. இப்போ நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிட்டு போவோம்ல, வெளியே போகும்போது வீட்டை பத்திரமா வீட்டில் இருங்கன்னு. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்கிற மாதிரி சாமிக்கு வந்து பத்திரமா இருங்க அப்படின்னு இந்த கட்டியம் சொல்கிறவர் மந்திரம் சொல்லுவார், கட்டியம் சொல்லுவார். சாமி ஊர்வலம் கிளம்புது. முருகர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் முடிஞ்சு ஊர்வலம் போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், இதை பார்க்கறக்கு நிலவே வந்து பார்த்துட்டு இருக்குது பாருங்கள். நிலவு முருகர் வந்துட்டுருக்காரு. இது முன்னாடி விநாயகரும் தம்பிக்கு முன்னாடி அண்ணா வந்து துணைக்கு போயிட்டுருக்காங்க. வழித்துணையாக முன்னாடி போகிறாங்க. அவரோட வீரபாகுவும் போகிறாரு. விநாயகர் வீரபாகு சப்பரத்தில் போகிறாங்க. பின்னாடி வள்ளி தெய்வானையோடு முருகர் போயிட்டுருக்காரு. சப்பரத்தில் சாமி நிற்கிறதுக்கு. தீபாராதனை பாருங்கள். அந்த சப்பரத்தில் தான் விநாயகர், ஒன்றில் வீரபாகு. தம்பிக்கு நம்மளுக்கு யார் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு அவர் முன்னால் போகிறாரு. பின்னாடியே தம்பி முருகர் போயிட்டுருக்காரு. டெய்லியுமே வைகாசி விசாகத்தில் டெய்லியுமே நைட்டு திருவீதி உலா 4 ரத வீதியும் சுற்றி வருங்க சாமி. முருகர், விநாயகர், இந்த சின்ன தேர் சுற்றி வருது பாருங்க. ரெண்டு சின்ன தேர் போகுது.
தேர் வருது பாருங்கள். 10 நாள் வைகாசி விசாக திருநாளில் 10 நாளும் சாமி சுற்றி வரும். அதில் ஒரு நாள் இந்த தேரில் வர்றாங்க. சின்ன சப்பரத்தேர். ஆதி பழனியே இதுதாங்க. பெரிய நாயகி அம்மன் கோவில் ஆதி பழனியே இதுதாங்க. அங்கே தான் கீழே திருவிழா நடக்குது. வைகாசி விசாக தேர் திருவிழா. பெரிய தேர் வருது பாருங்க. எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு பாருங்க முருகர். இந்த தேர் நிலைக்கு வர்ற இடம் நிலைக்கு வந்துட்டுருக்கு. மேலே கலசம் வச்சுருக்கு பாருங்க. தேருக்கு மேலே பாருங்க கலசம். தேர்
தங்க குதிரை வாகனம்.
நிலா வந்து பார்க்குது. அவருக்கு ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்காங்க நிலா.
அடுத்தது மயில் வாகனம். முருகருக்கு தங்க குதிரையில் வராரு, மயில் வாகனத்தில் வராரு, வள்ளி தெய்வானையோடு.
எப்படி வெளிச்சம் தெரியுது பாருங்க. இந்த கோயில் டெய்லி ஈவினிங் நைட்டு வந்து இப்படி ஊர்வலம் வருங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனத்தில் வரும் சப்பரத்தில். 10 நாளும் திருவிழா தான்.
எல்லாம் தீர்த்தம் வாங்கிக்கிறாங்க.